ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பிரசாந்த் கிஷோர் தான் ஒரு பெரிய தவறு செஞ்சுட்டதாகவும் ஒரு குற்ற உணர்ச்சி அவரை கொன்னுட்டே இருக்குது. திமுகவை ஜெயிக்க வச்சு உட்காத்தி வச்சிட்டோம், தமிழ்நாட்டுக்கு ஒரு மாபெரும் துரோகத்தை செஞ்சிட்டோம்னு. ஸோ அடுத்த தலைமுறைக்கு ஒரு தலைமை வேணும்னா இப்படிப்பட்ட விஷயங்களை எடுக்கும்போது மட்டும்தான் நடக்கும்.
அண்ணாமலை அவர் கூட சொல்லியிருந்தார் குழந்தைகள்.
அவங்க அளவுக்கு நமக்கு அறிவு கிடையாது. ஏன்னா அவங்களாம் ஆக்ஸ்போர்ட் ஐஐஎம், அவங்க இன்டர்நேஷ்னலாக பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, அவங்க அது பண்ணட்டும்.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம் பிரதர்.
ஸோ ரீசெண்டாக இப்போ Twitter எல்லாத்துலேயும் பார்த்துக்கிட்டோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் சுற்றின பேச்சு, அந்த நான் ஒரு நாலு பேர் சுற்றின பேச்சு தான் இருக்கும். நான் நேற்று கூட இதை இதை பேஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நான் யார் அந்த நாலு பேர் பார்த்தீங்கன்னா விஜய், ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் பிரசாந்த் கிஷோர், அப்புறம் வந்து ஜான். அவர் நாங்கள் நாலு பேர் சுற்றி தான் பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்குது விஜய் சுற்றி, என்ன நடக்குது, என்ன பேச்சு போயிட்டு இருக்கு?
விஜய் சுற்றிலாம் எதுவும் நடக்கல.
ம்
விஜய் தான் நம்மளை எல்லாரையும் சுற்றி வச்சு நடக்க வச்சுட்டு இருக்காரு, பேச வச்சுட்டு இருக்காரு. ஒரு தலைவன் என்பவன் அதுதான்.
ம்
தலைவன் என்பவன் தன்னைத்தானே பேசி கொண்டிருக்காமல் தன்னை பற்றி பேச வைக்கிறான் தெரியுமா, அவன் தான் தலைவன். ஸோ அந்த பாயிண்ட்ல எடுக்கும்போது அவர் கட்சியை வளர்க்குறாரு, அவர் கட்சிக்காக வேலைகள் என்னவோ அதை செய்கிறாரு, கட்டமைப்பை இன்னும் பல மடங்கு உயர்த்துறாரு. ஸோ எதெல்லாம் வெற்றிக்கான சாத்திய கூறுகளாக இருக்கோ அதை நோக்கி பயணிக்கிறாரு. ஒரு தெளிவான சிந்தனையோட இரண்டாயிரத்தி இருபத்தாறு வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த இலக்கை மட்டுமே நோக்கி, அந்த இலக்கை மட்டுமே நோக்கி அதற்கான வியூகங்களும் அதற்கான யுக்திகளையும் எடுக்கிறாரு. அதை நோக்கி அவர் பயணிக்கிறாரு.
ம்
இது வரைக்கும் வெற்றி பெறாரு. ஏன்னா இன்னைக்கு இது வரைக்கும் எல்லாருமே அவரை பற்றி தான் பேசும் பொருளாகவே இருக்கு. ஸோ வேற என்ன நடக்குதுன்னே தெரியல தமிழ்நாட்டில்.
ம்
அந்த அளவுக்கான ஒரு பேசும் பொருளாகவும் பேச வைக்கும் பொருளாகவும் மாற்றி அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஒரு வேறமான ஒரு அரசியலாக மாறி ஒரு பரிமாணத்தை எடுத்திருக்கிறார். ஏன்னா இது வரைக்கும் நம்ம அரசியலை பேசுவோம், ஆனா அவர் வந்து இப்போ அவர் பேச வைக்கிற அளவுக்கு நம்ம ஒரு ஒரு மாற்றத்தை கிரியேட் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
ம் சரி, ஓகே சார். ஸோ ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா அவர் கூட தான் இருக்காரு, அப்புறம் போல் ஜான் ஆரோக்கிய அவரும் கூட தான் இருக்காரு. இதில் எக்ஸ்ட்ரா பிரசாந்த் பிரசாந்த் கிஷோர் உள்ள வரும்போது அவர் எதுக்கு அப்படின்ற மாதிரி கேள்விலாம் நிறைய பேர் கேட்க எழுப்புறாங்களே, அது எதுக்கு?
ஆக்சுவலி இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லை வச்சுப்போமே, சரியில்லை எனக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் எனக்கு சொல்கிறேன் நல்லா ஸ்மார்ட்டாக இருக்கிறீங்க, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுப்போம்.
ம் ம் சரி.
நான் ஹாஸ்பிட்டலில் படுத்துருக்கிறேன். ஏன்னா ஒரு டாக்டர் பார்த்துட்டு இருக்காரு, ஒரு ஆப்ரேஷன் நடக்கணும்னு சொல்கிறாங்க. எல்லா ரிப்போர்ட் பார்க்கும்போது I need to get a surgery, எனக்கு ஒரு சர்ஜரி நடக்கணும்னு இருக்குது.
ம்
But there will be always a second opinion, கரெக்டா? அந்த டாக்டர் என்ன சொல்வார், சார் இதான் இதெல்லாம் இருக்குது, இருந்தாலும் ஒரு செகண்ட் ஒப்பீனியன் எடுத்துக்கலாமா, என்னோட சீனியர், எனக்கு சீனியராக இருக்கிற டாக்டரை நான் வர வைக்கிறேன், அவர் வந்து பார்த்தாருன்னா இன்னும் பெட்டராக இருக்கும், அவர்கிட்ட தான் நான் படித்தேன், இல்லை அவர்கிட்ட தான் நான் இருந்தேன், சம்திங் it will happen இல்லையா?
ம் ம் ம்
அந்த செகண்ட் ஒப்பீனியனோ தேர்ட் ஒப்பீனியனோ they will டேக்ல.
ம்
அந்த ஒரு பாயிண்ட்ல ஃபர்ஸ்ட். ரெண்டாவது ஜானா இருக்கட்டும், ஜான் சாரா இருக்கட்டும், இல்லைனா வந்து ஆதவா இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேருமே பிரசாந்தோட ஸ்டூடெண்ட் தானே.
ம் ம்
ஸோ குரு கூப்பிட்டு ஒரு கன்சல்ட் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
புரியுதுங்களா? இன்னும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து ஐபிஎல் டீமோட சென்னை கிங்ஸோட கேப்டன் யாரு?
ருதுராஜ் கெய்க்வாட்.
அவர் வந்து மோடி, சாரி, தோனி கிட்ட கேன்சல் பண்ண மாட்டாரா? அவர் தான் கேப்டனாக இருக்கார் சார், தோனி எதுக்கு சார் அப்படின்றீங்களாமா?
பண்ண
கிடையாதுல்ல. இது எதுக்கு பண்ணுறோம் இதை? It is always best to give. இப்போ எனக்கு எதுக்கு வந்து அவரோட ஒரு, நான் தான் டாக்டர் இருக்கேன், அவர் எதுக்குன்னு சொல்லலைல்ல, ஒரு சீனியர் கூப்பிட்டு பேசுகிறாங்கல்ல, ஏன்னா பெஸ்ட்டு, எனக்கு எந்த பிரச்சனையும் வெளியில போகணும் அப்படின்னு. அதே மாதிரி ஜெயிக்கணும் அப்படின்ற போது அது பண்ணுறாங்க.
ம்
இதை தாண்டி நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பிரசாந்த் கிஷோர் தான் ஒரு பெரிய தவறு செஞ்சுட்டதாகவும் ஒரு குற்ற உணர்ச்சி அவரை கொன்னுட்டே இருக்குது.
ம்
திமுகவை ஜெயிக்க வச்சு உட்காத்தி வச்சிட்டோம், தமிழ்நாட்டுக்கு ஒரு மாபெரும் துரோகத்தை செஞ்சிட்டோன்னு. அந்த துரோகத்தை நிவர்த்தி பண்ணணும், அந்த குற்ற உணர்ச்சி போகணும்னா ஒரு நல்ல தலைவனுக்கு நம்ம வேலை செஞ்சு கொடுத்து தமிழகத்தில் அவரை வர வைக்கணும் அப்படின்ற பார்க்கும்போது அவர் கரெக்டாக இருப்பார் தோணுச்சு.
ம்
ஸோ ஒரு நல்ல தலைவனாக நேர்மையாக விஜயண்ணா இருக்காருன்ற பாயிண்ட்ல அவர் வேலை செஞ்சு கொடுக்குறாரு. இது எல்லாத்தையும் தாண்டி அவர் யார் ஜெயிக்கிறாங்களோ அவர் பக்கம் தான் நிற்பார்.
ம்
அவர் ட்ராக் ரெக்கார்டே அப்படி தான். He is a pre judger, கெஸ்ஸரில் guess பண்ணுறவரில் ஜட்ஜ் பண்ணுறவர்.
ம்
He can judge, இவங்க தான் ஜெயிப்பாங்க, இவங்க தான் ஜெயிப்பாங்க. அந்த பாயிண்ட்ல பார்க்கும்போதும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விஜய் நான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ எந்த ஆங்கிளில் பார்த்தாலுமே, இந்த ஆல் ஆஸ்பெக்ட்ஸ் எதில் சுற்றி பார்த்தாலும் இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தாண்டி he has started a political party.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது அவர் வந்து ஒரு பெரிய மாபெரும் அலையன்ஸை கிரியேட் பண்ணுற ஒரு பிளான்லேயும் இருப்பார்னு நினைக்கிறேன்.
ம்
என்னோட பிளான், என்னோட கெஸ்ஸிங் கரெக்டாக இருந்துச்சுன்னா. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டேட்லேருந்தும் அவருக்கு ஒரு ஆள் தேவைப்படுது.
ம்
So he has started a party. First பீகாரில் தான் நின்று இருக்காரு. பட் டுவெண்ட்டி நைனில் வரும்போது அவர் வந்து ஆல் இந்தியாவில் ஸ்டேட் இன்டர்நே ஐ மீன் நேஷனல் லெவலில் அவர் காம்படிட் பண்ணும்போது he definitely needs ஒரு ஒரு ரெப்ரசன்டேஷன் ஃப்ரம் அ ஸ்டேட் தேவைப்படுது. அதில் ஸ்ட்ராங்கஸ்ட் ரெப்ரசன்டேஷனாக இன் தமிழ்நாட்டிலேருந்து வரும்போது தவெக இருக்கும், விஜயண்ணா இருப்பாருன்ற அந்த பாயிண்ட்டும் இருக்கலாம்.
ம்
ஸோ எந்த இதில் ஆங்கிளில் பார்த்தாலும் it's always high profile for Vijay from his side.
So இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்கு வரைக்கும் கூட அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி எதுவும் வச்சிருக்காங்க. அவர் வச்சிருக்காரு, அவர் வச்சிருக்காரு, ஆ பிரசாந்த் வச்சிருக்கோம்.
புரியல பிரசாந்த் கிஷோர் சொல்கிறேன். இல்லை, இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு ஆஸ்பெக்ட். அதாவது என்ன சொல்லணும்னா, ஒரு இது இதுக்கான நம்ம யோசிக்கிற விதம் தான்.
ம்
இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இப்படி இருக்கும்னு எல்லாமே ஒன்று.
ம்
நம்ம அவர்கிட்ட பேசல, அவர் நம்ம கிட்ட எதுவும் சொல்லலை இல்லையா? நம்ம எதுவுமே வந்து ஆத்தென்டிகேட்டாக பேச முடியாது. எல்லாமே வந்து ஒரு அனலைசேஷன் தான் நடந்திருக்கு.
ம்
இதை வச்சு நம்ம ஒரு அனலைஸ் பண்ணுறோம். ஆஸ் அ பொலிட்டிக்கலாக நம்மளும் பாலிடிக்ஸில் இருக்கிறதுனால நம்மளும் ஒரு பார்ட்டி நடத்திட்டு இருக்கோம்.
ம்
கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஒம்பது ஆறு வருஷம், ninth year we are travelling. So அந்த பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது தமிழ்நாடு இளைஞர் கட்சியில் நம்ம வந்து பயணிக்கிறோம். நம்மளே ஒரு நிறுவனம் ஜல்லிக்கட்டுலேருந்து ஆரம்பிச்சு பண்ணுற பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது டெஃபினட்டாக இந்த மாதிரியான ஆஸ்பெக்ட்ஸில் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன்.
ம் ம்
நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்கான்னு இப்போயே கேட்குறீங்க. ஜெயிச்சு உட்கார்ந்துருக்கிற பாஜக வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
They are not working for twenty twenty nine, they're working for twenty. அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன், அடுத்த எலெக்ஷன் இருக்குல்ல, அதுக்கு இப்போவே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அதுக்கு என்ன சொல்லுவீங்க? அதெல்லாம் அஹெட்டாக போயிட்டே இருப்பாங்க.
நம்ம இருபத்தாறு பத்தி பேசுறோம். அதுக்கடுத்து இப்போ இருபத்தெட்டு அணி ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் அந்த அணியில் எல்லாரையும் கவர் பண்ணிட்டாங்க. திருநங்கை அவங்களும் இருக்கட்டும், அப்புறம் குழந்தைகள் அணி முதற்கொண்டு கவர் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி இதுக்கு பின்னாடி?
அடுத்த தலைமுறைக்கான ஸ்ட்ராட்டஜி.
ம்.
நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன். எங்கள் அப்பாவோட எங்கள் தாத்தா இருந்த தலைமுறைக்கு வந்து காந்தி, நேரு, வல்லபாய், லால் பகதூர், காமராஜர் மாதிரி தலைவர்கள் இருந்தாங்க. எங்கள் அப்பா காலத்தில் வரும்போது அண்ணா, பெரியார், எம்ஜிஆர், கலைஞர் இந்த மாதிரி தலைவர்.
ம்.
எங்கள் தலைமுறைக்கு, நம்ம தலைமுறைக்கு ஆளே இல்லையே.
ம்.
ஒரு தலைவன் சொல்லுங்கள் சும்மா, ஒரு அரசியல் தலைவர்
இப்போதைக்கு ஸ்ட்ராங்காக அது எனக்கு ம் கரெக்டாக.
வரலல்ல, உண்மை தானே? டக்குன்னு உங்களுக்கு வரலல்ல.
ம்.
ஆனால் எங்கள் அப்பா சொல்லியிருப்பார், காமராஜர்ரா அப்படின்னு இருப்பார், பெரியார்ரா இருப்பாங்க.
ம்.
எங்கள் தாத்தா காந்தி, நேரு டக்குன்னு சொல்லியிருப்பார். நமக்கு இப்போ சொல்ல வரல. அப்போ அடுத்த தலைமுறைக்கு, ஸோ அடுத்த தலைமுறைக்கு ஒரு தலைமை வேணும்னா இப்படிப்பட்ட விஷயங்களை எடுக்கும்போது மட்டும்தான் நடக்கும்.
ம்.
அதை நம்ம ஆனால் அப்படி தான் நான் அதை பார்க்குறேன்.
ம்.
இது வரைக்கும் எந்த கட்சியும் செய்யாததை அவர் செய்கிறாருன்ற போது அது அது நெக்ஸ்ட் தலைமுறை, அடுத்த தலைமுறைக்கு நாம் என்ன கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல இப்போலேருந்து இந்த ப்ரீ பிளானிங்கில் உட்காந்துருக்காங்க. அதை நோக்கி கட்சியை கட்டமைச்சு வடிவமைச்சு கொண்டு போகும்போது இது கரெக்டாக இருக்கும். ஸோ குழந்தைகள் அணிலாம் நீங்கள் யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம்.
ம்.
அதில் நிறைய பேர் கிண்டல்லாம் பண்ணாங்க, பதினெட்டு வயசுக்கு மேலே தான் அரசியல், இவங்களுக்கு அது ஒன்றுமே தெரியல அப்படின்ட்டு.
ம். ம். அண்ணாமலை அவர் கூட சொல்லியிருந்தார் குழந்தைகள் அணி அந்த இதுக்கு.
என்ன இல்லை, அவங்க அளவுக்கு நமக்கு அறிவு கிடையாது. ஏன்னா அவங்களாம் ஆக்ஸ்ஃபோர்டு, ஐஐஎம், அவங்க இன்டர்நேஷ்னலாக பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, அவங்க அது பண்ணட்டும். நாங்கள் தமிழ்நாட்டுக்கு பண்ணுறோம், எங்களுக்கு அது போதும்னு அவர் நினச்சிட்டார் போல இருக்கு விஜயன் தான். நீங்கள் அதை பண்ணிக்கிங்க, எதுவும் எங்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தை நீங்கள் வச்சிங்க, எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் இங்கே பண்ணிக்கிறோம்னா. அந்த குழந்தைகள் அணி என்பது வந்து ரொம்ப சிம்பிள். இன்றைக்கி நிறையா பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது இல்லை, அதுக்கு காரணம் எங்கேருந்து வருது, அந்த குழந்தைங்களுக்கு என்ன பிரச்சனை, nobody is there to support.
ம்.
ஒரு ஆய்வறிக்கை, இந்த வருஷத்தோட ஆய்வறிக்கை உங்களுக்கு தெரியுமா? ஐம்பத்தஞ்சு சதவீதம் குழந்தை கல்யாணம் ஜாஸ்தியாக இருக்குது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில். சென்ற ஆண்டோட இதில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு சதவீதம் வந்து குழந்தைகளுக்கான திருமணம் ஜாஸ்தியாக இருக்குது. சாரி சாரி முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு பர்சன்ட் குழந்தைகள் திருமணம், குழந்தைகள்னா பதினெட்டு வயசு கீழே நடந்திருக்கு.
ம். ம்.
எட்டு சதவீதம் உங்களுக்கு வந்து பெண்களுக்கான வன்கொடுமைகள் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பதினாலு சதவீதம் குழந்தைங்களுக்கான பாலியல் வன்கொடுமை ஜாஸ்தி ஆயிருக்கு. அப்போ இந்த குழந்தைங்களாம் எங்கே போகும் சார்? கிருஷ்ணகிரியில் ஒரு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அந்த குழந்தை எட்டாவது கிளாஸ் படிக்கிற குழந்தைய மூணு டீச்சர்ஸ் ப்ரெக்னன்சி ஆகி அபார்ஷன் ஆகி அந்த குழந்தை வயிற்று வலியில துடிக்கிற வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. இவங்களெல்லாம் நம்ம என்னன்னு சொல்லணும்? அப்போது அடுத்த ஜென்ரேஷன் இப்படிப்பட்ட ஒரு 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 மோசமான சூழ்நிலைக்குள்ள போகிறதுக்காக இருக்கும்போது அவங்களுக்கு யாராவது ஒருத்தர் தேவை. It is not alone issues. I'm not talking about the issues.
ம்.
It is about grooming the talents. ஒரு குழந்தை ரொம்ப நல்லா பாடும், ஒரு குழந்தை ரொம்ப நல்லா ஓடும், ஒரு குழந்தைக்கு எல்லா ஒரு ஒரு விதமான அவங்களுக்கான ஒரு இது இருக்கும்.
ம்.
இந்த குழந்தை மண்ணில் பிறக்கும் அனைவருக்கும் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு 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 தனித்துவத்தை கடவுள் படைக்கிறான்.
ம்.
அதை வந்து எப்படி நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம், எப்படி க்ரூம் பண்ணுறோம் தான் காரணம். அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேவைப்படுதுல்ல. அந்த குழந்தைங்களுக்கு எங்கே கிடைக்கும்?
ம்.
அப்பா குடிகாரனா இருப்பான், அம்மா ஒரு வீட்டு வேலை போயிட்டு இருப்பாங்க. அந்த குழந்தை அப்படி லதா மங்கேஷ்கர் மாதிரி ஜானகி அம்மா மாதிரி பாடுற குழந்தையா இருக்கும்.
ம்.
How to find the talents அதுங்களுக்கு தெரியாது, எக்ஸ்போஸ் ஆகுது உண்மையிலேயே. புரியுதுங்களா? அப்போ அந்த பாயிண்ட்ல நம்ம பார்க்கும்போது அந்த இதுதான் அந்த கட்சி செய்ய போறாங்க. Hope you got the point.
ம். புரியுது.
So அந்த ஒரு ஒரு குழந்தைக்கும் இருக்கிற ஒரு டேலண்ட்டை எங்கே இருந்தாவது க்ரூம் பண்ணி மேலே கொண்டு வரணும் அப்படின்ட்டு.
ம்.
ஒரு குழந்தை சூப்பராக ஓடும், அதை டேலண்ட் அதை நீங்கள் க்ரூம் பண்ணி அதை வந்து ப்ராக்டிஸ் கொடுத்து வந்தீங்கன்னா ஒலிம்பிக்லேயே மெடல் வாங்கிட்டு வரும், செய்யலாம்ல.
கரெக்ட்.
அந்த பாயிண்ட்லையும் அதை பார்த்து செய்கிறாங்க. இது இன்னும் நீங்கள் சொல்ல போனீங்கன்னா ஒரு அவேர்னஸ் கிரியேஷன் தான். இப்போ ஒரு குழந்தை அவங்களோட கட்சியிலேயே தூத்துக்குடியிலேருந்து ஒரு நிர்வாகி தூத்துக்குடியிலேருந்து ஆரம்பித்து சென்னை வரைக்கும் நடைப்பயணம் பண்ணுறாரு.
ம். ம்.
எதுக்கு பண்ணுறாருன்னா, ஒரு எட்டு மாத குழந்தை, அந்த குழந்தையால நகர முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு ஊசி போடணும். போட்டால் மரபணு பிரச்சனை உள்ள அந்த குழந்தை, அதுக்கு வந்து ஊசி போனால் அந்த ஊசியோட காஸ்ட் மட்டும் பதினாறு கோடி.
ம்.
பதினாறு கோடி. அவங்க ரொம்ப ஏழ்மைப்பட்ட குடும்பத்துலேருந்து வரவங்க. அப்போ என்ன பண்ண முடியும்? ஸோ இந்த நடைப்பயணம் போகும்போது இது மூலமாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி நிதி திரட்டி கொடுக்குறாரு. இதை பார்த்துட்டு விடாமுயற்சி படத்துக்கு இருக்கிற வடசென்னை மாவட்டம் வடசென்னை மாவட்டம் திருவொற்றியூர் தொகுதியை சேர்ந்த பசங்க எல்லாருமே, தல ரசிகர்கள் எல்லாருமே இந்த பேனரு, பட்டாசு, பாலாபிஷேகம் என்னெல்லாம் அந்த படத்துக்கு அவங்க செலவு அந்த செலவு செய்யாமல் தளபதியோட தொண்டன் கிட்ட இந்த பணத்தை கொண்டு போய் சேர்த்து இதை ஹெல்ப் பண்ணுங்கன்றாங்க.
ம்.
ஸோ இந்த விழிப்புணர்வுலாம் கொண்டு வராங்க இல்லையா? ஸோ தல ரசிகனாக இருந்தாலும் தளபதி தொண்டனாக அவன் வேலை செய்கிற அளவுக்கு அந்த ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ஒரு அன்னோனியம் கிரியேட் ஆகுதுல்ல. வழக்கமாக ஒரு என்ன பண்ணுவாங்க, இவங்க ரெண்டு பேரும் சண்டை சண்டை மூட்டி விட்டுட்டே இருப்பாங்க. இப்போ இதெல்லாம் உடையுது இல்லை.
ம்.
ஒரு நல்ல அரசியல் நோக்கி பயணிக்குது, நல்ல சமுதாயத்தை நோக்கி பயணிக்குது. இதெல்லாம் தான் தேவைப்படுது. இது அடுத்த தலைமுறைக்கு இது ரொம்ப தேவை. போன தலைமுறையோட போட்டோம், இந்த தலைமுறை இது வேணாம், அடுத்த தலைமுறைக்கு இது வேணாம் அப்படின்ற அந்த பாயிண்ட்ல பார்க்கும்போதும் இந்த குழந்தைகளுக்கான இந்த விஷயத்தை எடுக்கும்போதும் நல்ல ஒரு விஷயம்.
ம். ம்.
இது எந்த கட்சியும் செய்யல.
ம்.
இதெல்லாம் தான் வந்து differs from much other other parties.
ம். நீங்க சொன்ன மாதிரி இந்த மாதிரி கொண்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ரொம்ப அப்ப அப்படி நம்ம
இல்லை, திருநங்கைகளுக்குமே ஒரு அணின்றதே கிடையாது சார்.
ம்.
நீங்கள் இங்கே ரொம்ப சிம்பிளாக பார்க்கணும் சார்.
அதான் யாருக்கும் வந்தது இல்ல.
மொத்தமாகவே திருநங்கைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஏ ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்.
அவ்வளோதான், ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தோரு பேர் தான் ஓட்டே போட்டிருக்காங்க. சரி, இன்னும் வச்சிங்களா பத்தாயிரம் பேர்.
பதினஞ்சாயிரம் பேர் கூட வச்சுங்க, திருநங்கைகள் ஒரு பதினஞ்சாயிரம் பேர் இல்லை ஒரு ஐம்பதாயிரம் பேர் கூட வச்சுங்க மேக்ஸிமம், அவ்வளோதான்.
ம்.
ஆனால் அவங்களுக்காக வெறும் ஐம்பதாயிரம் தானே அப்படின்ட்டுன்னு எந்த கட்சியும் கண்டுக்காம விட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு பாதி பேருக்கு ஓட்டுக்கே இருக்காது, அவங்கெல்லாம் ஒரு ஓட்டாடா அப்படின்னு point zero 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 percent கூட கிடையாது.
ம்.
ஆனால் இவர் அதையும் தன்னோட அணியாக மாற்றி அவங்களுக்கான உரிய மரியாதையை கொடுத்து கொண்டு வர்றாருன்னா இவர் வெறும் வாக்கரசியலுக்காக மட்டும் செய்யலை, வெறும் வாக்கரசியலுக்காக மட்டும் அவர் செய்யலை, ஒரு சமுதாய மாற்றத்துக்காகவும் செய்கிறார்.
ம். ம்.
ஆனால் அந்த சமுதாய மாற்றம் எப்படி வரும்னா காந்தி சொன்ன மாதிரி தான், to change the system you should be into the system அப்படின்ற அந்த சிஸ்டத்துக்குள்ளே போனால் தான் அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியுன்ற பாயிண்ட் தான் இங்கே நான் அவர் அவரை நான் பார்க்குறேன் முக்கியமாக. ஸோ இதுதான் அவரோட அரசியல் முன்னெடுப்புக்கான காரணமாகவும் இருக்கிறதுன்றது இவர் செய்யும் வேலைகளை பொறுத்து இவர் கொண்டு போகும் அவர் கட்சியை வழி நடத்தும் விதத்தை பார்க்கும்போது தெரியுது.
இந்த மாதிரி அணி அதெல்லாம் கிரியேட் பண்ணுறப்போ ஒரு நம்ம அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். இதுக்கு இந்த கிண்டல் பண்ண அண்ணாமலைக்கு ஒரு பதிலடி கொடுத்துட்டீங்க. இன்னொருத்தர் இருக்கார் இதே மாதிரி பேசி, சீமான் அவர் தான் வழக்கம் போல சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி விஜய்க்கு வந்து பணக்கொழுப்பு அது இருக்கிறதுனால தான் இவர் இவ்வளோ ஆடுறாரு அப்படின்னு நல்லா சொல்லியிருக்காரு. அது ஏங்க?
ஆமாம், அவருக்கு அதிக வாய்க்கொழுப்பு, அதனால் அவர் அப்படி தான் பேசுவார். எது பேசினாலும் அதி புத்திசாலித்தனம் நினச்சிக்கிறவரை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. முதல்ல அவருக்கு எனக்கு தெரிஞ்சு அவருக்கு அமினிஷியா இல்லை ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ்ன்னு நினைக்கிறேன் அவர் அண்ணனுக்குன்னு நினைக்கிறேன், சீமான் நினைக்கிறேன். அண்ணனை ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. இது நான் அண்ணனை ரொம்ப பெருசாக விமர்சிக்கவே மாட்டேன். எந்த கட்சி தலைவரை விமர்சி மற்ற கட்சிகளை விம இந்த திராவிட அரசியல் விமர்சிக்கிற மாதிரி நான் வந்து சீமானனை விமர்சிக்கவே மாட்டேன். ஏன்னா ஏன் சீமானனை ரொம்ப பிடிக்கும்னா, ஒரே தலைவர் தமிழ தமிழோட பெருமை மட்டும் பேசுகிறாரு, மற்ற விஷயத்துக்காக இல்லை. முக்கியமாக நம்ம நாட்டோட கனிம வளங்கள், மண் வளங்கள், இயற்கை வளங்களை பற்றி பேசுகிற ஒரே தலைவர் அவர் தான். அதனாலே ரொம்ப பிடிக்கும். அதுக்காக வந்து அவர் எது பேசினாலும் ஏற்றுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம அவரை வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக தான் நம்மளை விமர்சிக்கிறது.
ம்.
அந்த பாயிண்ட்ல பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்து ஜேபேக் அப்படின்ற ஒரு நிறுவ ஜேபேக் பர்ஃபெக்டா பர்ஃபெக்டா அப்படின்ற ஒரு நிறுவத்தோட அவர் வந்து ஒரு இது போட்டிருந்தார், அக்ரிமெண்ட்டு.
ம். ம்.
அவங்களும் இது போல் வியூக அமைப்பாளர்கள் தான். இருபத்தொன்னில் அவர் எலெக்ஷனுக்காக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதற்கான ப்ரூஃப் எல்லாமே இருக்குது. நீங்கள் அழகாக நெட்டில் போய் பார்த்தீங்கனாலே இருக்கும்.
ம்.
ப்ளஸ் கிட்டத்தட்ட ஒரு மீடியாக்காக மட்டும் செலவழித்த காசு ஒரு எலெக்ஷன் டைமில் நாற்பத்தொம்போது லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுவும் அந்த அறிக்கை அவங்களோட இதில் இருக்குது. இதெல்லாம் என்ன கணக்கில் இது இருக்குது? ஒரு வியூக அமைப்பாளருக்காக செய்கிற செலவு தானே.
ம்.
சரி, இதெல்லாமே விடுவோமே. அவர் பேசுகிற அந்த அவர் அவர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன எடுக்கிறாங்க.
ஆங்கிலேயர் ஆட்சி இருக்கும்போது சுதந்திரத்துக்காக வ உ சி தன் சொத்தையே கொடுத்தாரு. தங்கிட்ட அந்த பணத்தை செலவு பண்ணார்ல கப்பலோட்டிய தமிழன்.
ம்.
எதுக்காக ஆங்கிலேயர் உள்ள வரான்? வணிகத்துக்காக வரான். அந்த வணிகத்தை நம்மளே செஞ்சிட்டோம்னா அப்போ இவன் வரமாட்டான்ல, நம்ம கிட்ட இருந்து எடுத்துட்டு போய் விற்கணுன்ற அவசியம் கிடையாதுல்ல, நம்மளே பண்ணும்போது நமக்கு ஆயிடும்ல அப்படின்றதுக்காக தன் சொத்தை விற்று வ உ சி பண்ணாரு.
ம். ம்.
அதே மாதிரி தான் விஜய்னா அவர் காசை இன்னைக்கு செலவு பண்றாரு. அந்த காலத்துல வெள்ளையனை வெளியேற்றத்துக்காக வ உ சி தன் பணத்தை செலவு பண்ணாரு. இந்த காலத்துல இந்த கொள்ளையர்களை வெளியேற்ற விஜய்னா அவர் பணத்தை செலவு பண்றாரு.
ம். ம்.
அவ்வளவுதான். அப்ப அவர் தப்பு, வ உ சி வந்து பண்ணது பண கொழுப்புன்னா அப்ப இவர் பண்றது இவர் பண்றது பண கொழுப்புன்னா, சாரி விஜயனா பண்றது பண கொழுப்புன்னா அப்ப வ உ சி பண்ணது என்ன?
ம்.
இந்த கேள்வி சீமானன்கிட்டே கேட்டுக்கொள்ளுங்க.
புரியுது. சரி, ஓகே. இப்போ அடுத்து இப்போ எலெக்ஷன் பற்றி பேசினா கூட்டணி, அதை பற்றி பேசி ஆகணும்னா இப்போ கூட்டணி பார்த்தோம்னா இப்போ டிவிகே அதிமுக அதை தான் ரொம்ப எதிர்பார்த்து இது கண்டிப்பாக கூட்டணி அமையுன்றாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆதவ் அர்ஜுனா வந்து ஏடிஎம்கே போகிற மாதிரி தான் பிளான் இருந்துச்சு. அப்புறம் டிவிகே வந்து சேர்ந்துட்டாரு. பிரசாந்த் கிஷோருமே மார்ச்சில் அவங்களுக்கு ஏடிஎம்கேக்கு சைன் பண்ணுறதா இருந்துச்சு. அவர் டிவிகே வந்து இப்போ சைன் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அவங்களுக்குமான கூட்டணி எப்படி அமைஞ்சு?
இல்ல, முதல்ல பிரசாந்த் கிஷோர் வந்து தவெக ஒர்க் பண்றாரான்றது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரல, சந்திப்பு மட்டும்தான் நடந்திருக்கு.
ம். ம்.
நான் சொன்னேன் இல்லையா சில விஷயங்கள் பாசிபிலிட்டிஸ் இதெல்லாம் தான் இருக்கும்னு நான் சொன்னேன்.
ம்.
அவர் ஒர்க் பண்ணுவாரான்றது எனக்கு தெரியாது, அது தேவைப்படுமான்னு எனக்கு தெரியாது.
ம்.
He has just consulted தான், அந்த பாயிண்ட்ல தான் இருப்பார் அவர். ஒரு அறிவுரை அட்வைசராக தான் வருவாரே தவிர ஒரு கன்சல்டண்ட்டாக வரதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ம்.
At the same time he has அவர் வந்து அதிமுகவோடையும் பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்.
அதாவது எதுவுமே நம்ம வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லாமல் வெறும் ஸ்பெக்குலேஷன் மோட்ல நம்ம பேசுகிற பழக்கம் கிடையாது. ஹானஸ்டாக உண்மையாக இருக்கு இதுதாங்க அப்படின்னு ப்ரூஃப் ஆச்சுன்னா நம்ம பேசுவோம்.
ம்.
It's too early to talk on alliance, எனக்கு தெரிஞ்சுக்கான வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
ஸோ ரெண்டாவது அது இல்லாமல் அவங்களும் தெளிவாக சொல்லிட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க தவெக சைட்லேருந்து, விஜயண்ணா தலைமையில் தாவேக்காவில் விஜயண்ணா தலைமையை எந்த கட்சி ஏற்று வருதோ அந்த கட்சிகளோட மட்டும்தான் கூட்டணி அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
அதிமுக அந்த மாதிரி போக வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அப்படி போனார்னா புத்திசாலி
ம்.
இவர் எடப்பாடி போவாரான்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா எடப்பாடியோட கடைசி அரசு எலெக்ஷன் இது, விஜயனோட முதல் எலெக்ஷன் தான்.
ம்.
ஸோ அதனால் அவர் தான் அதை முடிவு எடுக்கணும், விஜயனா எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. பாப்பா அவங்க அந்த டெசிஷன் மேக்கிங் என்ன வரும்னு அது போக போக தான் தெரியும். It's very too early to speculate or debate on all this.
ம். சரி, ஓகே. இப்போ விஜயனோட முதல் எலெக்ஷன் நீங்கள் சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி எந்த ஒரு எலெக்ஷன் இருந்தது இல்லை, எந்த ஒரு களத்தையும் பார்த்தது இல்லை. இப்படி பார்க்கறதுனா ஒரு கூட்டணி தான் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஒரு பெரிய கட்சியோட கூட்டணியோ இல்லை பெரிய கட்சி இவங்களோட கூட்டணியோ எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அப்படி கூட்டணி வச்சா சீட் அலோகேஷன் எப்படின்னா இருக்கும்?
இல்லைங்க, அதுதான் நான் சொல்கிறேங்க.
ம்.
இன்னொருத்தர் கட்சியோட இதை பற்றி பேசுறதுக்கு நமக்கு வந்து ரைட்ஸ் கிடையாது. அது அவங்க டெசிஷன் மேக்கிங்.
ம்.
அதை தான் நேத்தி நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறதே அதுதான். நான் சீமானனுக்கு வைக்கிறதே என்னன்னா, அது அவங்களோட பணம், அது அவர் இஷ்டம், அவர் செலவு பண்ணுவார்.
ம்.
உட்கட்சி அவங்க கட்சியோட ஆஹ், கட்டமைப்பை பற்றியோ அவங்க கட்சியோட வியூகத்தை பற்றியோ பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போ நான் பேசினா அதுக்கு அதே தான் நானும் பண்றேன், அதே தவறு தான் நானும் பண்றேன்.
ம்.
இந்த கேள்வி நீங்க அவங்கள தான் கேட்கணும். அவங்க டீம்லேருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து அதுக்கப்புறம் நம்ம அனலைஸ் பண்ணி பேசலாம். நம்ம அனலைசேஷன் தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஐடியா கொடுக்குறதோ இல்லாட்டி வந்து அவங்க இப்படி தான் பண்ணணுன்ற பேசுறதுக்கான அந்த தார்மீக உரிமை நமக்கு கிடையாது. நம்ம ஒரு ஆதரவாளராக பேசிட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாடு இளைஞர் கட்சி ஆதரிக்குது, ஒரு நல்ல மனுஷன் வராரு, ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கையில இளைஞர் கட்சியாக ஒரு இளைஞர், அவரும் ஒரு இளைஞர் தான், ஐம்பது வயதுன்றது இளைஞர் தான் அரசியலை பொறுத்த மட்டும். அந்த இளைஞரோட அரசியல் எடுக்கிற முன்னெடுக்கிறதுக்காகவும் ஒரு இளைஞர் வராருன்ற ஒரு தலைவனாக வர்றதுக்கு நம்ம கொடுக்குற ஆதரவு, ப்ளஸ் அவரோட நேர்மைக்கும் அவர் எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒரு மாபெரும் இடத்துல இருக்காரு, அசால்ட்டா தூக்கி போட்டு வராரு.
ம். ம்.
அதெல்லாம் அங்க நினைச்சு கூட நம்ம நான்லாம் அந்த பாயிண்ட்ல இருந்து நினைச்சு கூட பார்க்க மாட்டேன். இந்த வேணா இன்னொரு நூறு கோடி கூட வச்சுக்கோ, செலவு பண்ணிக்கோ.
ம்.
இ- ஏன்னா அது வேற ஒரு உலகத்துல வேற ஒரு அந்த அந்த அது எல்லாருக்கும் கிடைக்காது.
ம்.
அது வந்து ஹீஸ் பிளஸ்டு, பட் ஸ்டில் அது தூக்கி போட்டு மக்களுக்காக நல்லா செய்யணுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் தான் அது.
ம்.
ஸோ அந்த அந்த ஆஸ்பெக்ட்ல தான் அவரை நம்ம வந்து ஆதரிச்சு பேசிட்டு இருக்கோம்.
ம்.
பட் இப்போ நீங்க கேட்கறதுன்னா அவங்க உள்கட்சியில் நடக்கிற விஷயத்தை கேட்டுருக்கீங்க.
ம்.
இதுக்கு என்னோட பாயிண்ட்லேருந்து நான் எதுவுமே பெருசா எடுத்து வைக்க முடியாது. பட் வரும் காலங்களா அவங்க என்ன சொல்றாங்க அதை வச்சு பார்க்கலாம்.
ஓகே.
ஆனா நான் ஒரு வியூக அமைப்பாளராக அவங்களுக்கு வந்து ஐடியாலஜி கொடுக்குற இடத்துல நம்ம இல்லை, அது கொடுக்கவும் கூடாது. அது மாதிரி அது இருக்காது. ஜஸ்ட் சொல்லலாம், இது வந்து அட்வான்டேஜ் ஃபார் ஏடிஎம்கே தான்.
ம்.
அவர் கூட போனா.
ம்.
ஆனா அவருக்கு அது he is nothing to lose.
ம்.
விஜய் அண்ணாவோட முதல் எலெக்ஷன், அவங்க ப்ரெஷர் யாருக்கு இருக்கும்? அவங்களுக்கு தான் இருக்கும், இவங்களுக்கு இருக்காது. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் அளக்கும் போதே அதான் சொல்றேன் இல்லையா, கட்சியை தொடங்கும் போதே பதினஞ்சு சதவீதம் வாக்குகளுடன் கட்சியை தொடங்கும் ஒரே கட்சி தலைவர் இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல இவர் தான்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டும், எனக்கு தெரிஞ்சு இந்தியாலேயே கிட்டத்தட்ட நான் கணக்கு எடுக்கணும்னா எனக்கு பார்த்த வரைக்கும் அந்த பாயிண்ட்ல பார்க்கும்போது அவர் கூட தான் இவங்க போறதுக்கான ஒரு இது கரெக்டாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். பட் அவங்க வருவாங்களான்லாம் எனக்கு தெரியாது. It all depends, let's wait and watch, என்ன சொல்றாங்க என்ன பண்றாங்க அப்படின்றது. ஏன் நான் இதை வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, இப்போ மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் எட்டு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆகியும் ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் தொடர்றதுக்கே கஷ்டப்பட்டு இருக்காங்க.
ம்.
கட்சி ஆரம்பிக்கிற அன்னைக்கே வந்து பதினஞ்சு சதவீதம்ன்றது வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது. ஏன்னா ஒரு வீடியோ போடுறாரு, ஒரு கோடி பேர் மெம்பர் ஆகிறாங்க, பார்த்தீங்க இல்லையா?
ம், பாதம் பார்த்தேன்.
ஸோ அதில் அந்த அந்த அதில் நீங்கள் வந்து மெம்பர் ஆகிறவன் எப்படி இருப்பான்? ஆல்மோஸ்ட்டுக்கு அவங்களுக்கு கை ஆதரவு தெரிஞ்சு மெம்பர் ஆவான். பாதி எடுத்தாலே ஐம்பது லட்சம் ஓட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஆறு லட்சம் ஓட்டு வாங்கினார்னா பதினஞ்சு சதவீதம் வாக்குகள் அது.
ம்.
ஸோ இன்னும் களத்துக்கு வரல, இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, இன்னும் நிறையா விஷயங்கள் எடுக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது நிச்சயமாக அவர் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஓட்டு அவருக்கு கையில் இருக்குன்ற போது அது ஒரு பெரிய அட்வான்டேஜாக உட்காந்துருக்கு.
ம்.
ஸோ இவங்களை பொறுத்த மட்டும், அதிமுக பொறுத்த மட்டும் அவங்களுக்கு வந்து டவுன்ஃபால் தான்.
ம்.
நாற்பத்தி நான்கு சதவீதம் வாக்குகளுடன் அம்மையார் ஜெயலலிதா இறந்தபோது நாற்பத்தி நாலு சதவீதம் வாக்குகள். தொடர்ந்து ஏழு எட்டு எட்டு எலெக்ஷன் ஒம்பது எலெக்ஷனோ பார்த்ததுல ஒரு ஒரு எலெக்ஷன் அஞ்சு அஞ்சா குறைஞ்சி இன்னைக்கு இருபது பர்சன்ட்டுக்கு வந்திருக்காங்க. நாளைக்கு தனித்த அதிமுக தனியாக தவெக தனியாக நின்னா இன்னும் அவங்களுக்கு ஒரு பத்து ஆறு ஏழு பர்சன்ட் குறையும்.
ம்.
பத்துலேருந்து பன்னெண்டு சதவீதத்துக்கு போயிடுவாங்க. பதினஞ்சு சதவீதம் வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ இருபத்தொன்று இருக்காங்க, பதினஞ்சுக்கு போயிடுவாங்க.
ம்.
நீங்கள் எல்லா ஊடக வேளாளர்களும் சரி, ஊடக கணிப்புகளும் சரி, மீடியாஸ் எல்லாமே என்ன கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல நிற்கிறார் தவெக விஜயண்ணான்றதா மாதிரி தான் சொல்கிறாங்க.
ம். ம்.
மினிமம் டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு போயிட்டாங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குலாம் போயிட்டாங்க நிறையா இடத்துல.
ம்.
இந்த பாயிண்ட்ல பார்க்கும்போது யார் ரைட் டெசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்றது வரும் காலம் தான் முடிவெடுக்கும்.
இதை தொடர்ந்து நமக்கு பல எதிர்பார்ப்பு இருந்தாலும் முக்கிய எதிர்பார்ப்பு என்னன்னா விஜய் வந்து விஜய் அண்ணா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு, இந்த மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லா சுற்றுப்பயணம் போறதா அப்படி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ அதை எப்படி பிளான் பண்ணி இது பண்ண போறாங்க?
கண்டிப்பாக ஒரு பெரிய பிளானிங்காக இருக்கும்.
ம்.
அதற்கான பர்மிஷன் வாங்கிட்டு தான் போவாங்க.
ம்.
கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம்.
அதை எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்னு?
நமக்கு எந்த அதான் சொல்கிறேன் பிரதர், இது வந்து அவங்களோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நம்ம சொல்லுவோம்.
<laughs>
ஏப்ரல்லேருந்து இருக்குன்னு இருக்காரு. அவர் பொறுத்த மட்டும் அவர் ஒர்க்காஹாலிக்கு, நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ஆ. ம்.
ஏன்னா ஒரே சும்மா உட்கார முடியாது அவரால்.
ம்.
இப்போ வந்து படம் முடியணும், சிக்ஸ்டி நைன் இந்த மந்த் எண்டோட முடியுதுன்றாங்க.
ம்.
முடிஞ்சால் மார்ச்லேயே கூட அவர் ஸ்டார்ட் பண்ணதுக்கான வாய்ப்பு இருக்கும். மேபி டப்பிங் முடிச்சுட்டு ஏப்ரலுக்குள்ள ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்.
ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, அவர் ஒரு மாதம் கூட ஒரு பத்து நாள் கூட சும்மா உட்கார மாட்டார். நான் ஏன் சொல்கிறேன்னா, ஜென்ரலாக ஒரு ஹீரோ நடிச்சாருன்னா ஒரு ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதம் பிரேக்கில் இருப்பார் அடுத்த படம் ஸ்டார்ட் பண்ண.
ம்.
ஆனால் இவர் வந்து இன்னைக்கு வந்து கோட் ரிலீஸ், இன்னைக்கு வந்து கோட் ரிலீஸ் அப்படின்னு, ஐ மீன் லியோ ரிலீஸ் அப்படின்னா கோட்டோட ஷூட்ல இருப்பார்.
ம். ம்.
ஒரு இருபது சதவீதம் முப்பது சதவீதம் படமே முடிஞ்சிருக்கும். அடுத்த படம் அவரோட அவரோட படம் ரிலீஸ் போது அவரோட அடுத்த படத்தோட ஷெட்யூலே ஒரு முப்பது சதவீதத்துக்கான படங்கள் முடிஞ்சு, இன்ஃபேக்ட் படம் ரிலீஸ் அன்னைக்கு கூட ஒரு ஷூட்டிங்ல இருப்பார்.
ம்.
ஸோ அந்த அவங்கெல்லாம் யாருன்னா ஒர்க்கஹாலிக், வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
They does they never consider about the result.
ம்.
Hit or flop nothing is to me, let me work, நான் மாட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன், அது என்ன நடக்குதோ நடக்கும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு உழைப்பை மட்டும் நம்பியே ஓடிக்கொண்டிருக்கும் மனிதர்கள் அவங்கெல்லாம்.
ம். ம்.
அந்த பாயிண்ட்ல பார்க்கும்போது அவர் முடிச்ச அடுத்த நாளே கிளம்பிடுவா கிளம்புறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
பார்ப்போம், will wait. நாங்களும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். களத்துக்கு என்ன வர போறாரு, எப்படி பேச போறாரு, எப்படி மக்கள் அணுக போறாரு, மக்கள் எப்படி அவங்க அவருக்கு ரெஸ்பாண்ட் பண்ண போறாங்க, எந்த அளவுக்கு வெல்கமிங் கொடுக்க போறாங்க, என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லலாம், உண்மையா இருப்பாரு, சும்மா வேஷம்லாம் போட மாட்டாரு, ஹானஸ்டா தான் செய்யற வேலைக்கு உண்மையா இருப்பாருன்னு மட்டும் தெரியும்.
ம். ம்.
இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள், அந்த பத்து பதினொன்னாவது ப பத்தாவது பன்னெண்டாவதுக்கு பார்த்துருப்பீங்க, பதிமூணு மணி நேரம் நின்று ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்தாரு.
ம்.
ஏதோ நான் வந்தேன் கொடுத்தேன் போனேன்னு இல்லாமல் தான் செய்யும் ஒரு ஒரு வேலையும் அதில் வந்து முழு ஈடுபாடோட முழுமையாக முடிக்கும் ஒரு மணி தலைவனாக அவர் இருக்காரு.
ம். ம்.
அது நல்ல விஷயமா பார்க்குறேன். சில பேர் மாதிரி சும்மா ஒரு ஒன் ஹவர் நடக்கிறது, அதுக்கப்புறம் வண்டியில் ஏறிட்டு கை காட்டுறது, அப்புறம் அப்படியே சைடில் அப்படி போகிறது, திருப்பி அங்கே இறங்கி கூட்டத்தை பார்த்துன்னு நடக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்காது. நடக்கணும்னா நடப்பார், வண்டியில் போனால் வண்டியில் போவார், அவருக்கு தெரியும். ஆனால் எதை செஞ்சாலும் அதை மனதார உண்மையாக செய்வாருன்னு நான் நம்புறேன்.
இப்போ எல்லாத்துக்கும் ஒரு இப்போ விஜய் அண்ணா வந்து வெளியே வந்து பேசினாருன்னா ஒரு பெரிய பேச்சே போயிட்டு இருக்கும் தமிழ்நாட்டில். அந்த வாரம் ஃபுல்லாக விஜய்க்கு விஜய் விஜய் அண்ணா சுற்றி பே பேச்சாக போயிட்டே இருக்கும். ஸோ இப்போ ஒரு ஃப்ளாஷ் நியூஸ், ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த எந்த ஈவெண்ட்டாக இருந்தாலும் சரி, அதை பெரியார் புக் ரிலீஸ் ஈவெண்ட்டாக இருக்கட்டும், மாநாடாக இருக்கட்டும், அது வந்து பேசினதுக்கப்புறம் ஃபுல் சேஞ்ச், எல்லாரும் குமுறிட்டு இருந்தாங்க, கதறிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் என்ன வந்திருக்குன்னா, இந்த மாதிரி முதலாம் ஆண்டு விழா அப்படின்ட்டு ஒய்எம்சியில் செலிப்ரேட் பண்ணுறதா இருக்காங்க. ஸோ அதில் வந்து விஜய் வந்து பேச கண்டிப்பாக வந்து பேசுவார். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன எதிர்பார்க்கலாம், எப்படி இருக்க போகுது?
பர்மிஷன் தான் கொடுக்கலையே, அந்த பயத்தை காட்டுதுல்ல.
ம்
அப்ளை பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு ஏதோ சொன்ன மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டோம்.
ம் ம்
இன்னும் ஆதாரப்பூர்வ அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரல.
ம்
வரட்டும் பார்ப்போம். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கும்.
ம் ம்
சென்னைக்குள்ளே தானே கொடுக்க மாட்டீங்க, சென்னைக்கு வெளியில் நாங்கள் போட்டு பண்ணிங்கன்னா கோர்ட்டில் போட்டு எடுக்கிறாங்க, ஏன் கொடுக்க மாட்டீங்க?
ம்
அந்த இடம் அதுக்கு தானே இருக்குது, ஏன் கொடுக்கல அப்படின்னு கோர்ட்டில் போட்டு வாங்கி செய்வாங்க.
ம்
வாய்ப்புகள் இருக்குது, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
பார்ப்போம். நான் தொடர்ந்து இன்னும் எலெக்ஷனுக்கு அவ்வளோ டைம் இருக்குது, அவங்க இன்னும் ம் பன்னெண்டு மாதம் இருக்குது.
அவ்வளோ டைம்லாம் இல்லை, பன்னெண்டு மாதம் தான் இருக்குது. பட்டு ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த பரபரப்பு சொன்னீங்கல்ல, அவர் களத்துக்கு வந்தோடனே தினம் ஃப்ளாஷ், தினம் பிரேக்கிங் நியூஸ் தான், தினம் ஃப்ளாஷ் நியூஸ் தான், தினம் டிஆர்பி ரேட்டிங் ஓடுற அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு நிறைய பாலிட்டிக்கலான விஷயங்கள் நிறைய இந்த வாட்டி தமிழ்நாட்டில் நடக்கும்.
ம் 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 நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் நிறைய பொலிட்டிக்கல் மாதிரி விஷயம் நம்ம நிறைய பார்ப்போம். மேலும் ஏதாவது பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் அந்த மாதிரி வந்துச்சுன்னா மீண்டும் இதை பற்றி பேசுவோம். Thank you.
நன்றி.